ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashions. இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பரான செயின் கலெக்ஷன்ஸ்லாம் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபார்மிங்கில் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, மேம் செயின் மட்டும் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம், செயின் மட்டும் வேணும்னாலும் டாலர் மட்டும் வேணும்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. இருந்தாலுமே நிறைய பேர் வந்து என்கொயரியில் செயின் மட்டும் கிடைக்குமா மேம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதனால என்னென்ன வெரைட்டி ஆஃப் செயின் வந்து ஃபார்மிங் கலெக்ஷன்ஸில் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்துட்டு நான் இதில் ஷோ பண்ண போகிறேன் இந்த வீடியோவில். ஸோ சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அப்டேட்ஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக ரிசீவ் ஆகும். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸோட கேட்லாக்லாம் வேணும்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்ருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. ஸோ சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க தெரிஞ்சுக்கோங்க அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னன்றதை பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் இந்த சூப்பரான ஃபார்மிங் செயின் தான் வந்துட்டு இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் இது. ஸோ இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். கிவ் அவே கிஃப்ட்டுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். என்ன பண்ணணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோம், வீடியோக்கு லைக் பண்ணியிருக்கோம் அண்ட் கமெண்ட் செக்ஷனில் நல்ல ஒரு கமெண்ட்மே பண்ணியிருக்கோம். கமெண்ட் பிக்கர் மூலயமா ஒருத்தர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை வந்து நம்ம கொடுத்துடலாம். அந்த ஒரு லக்கி வின்னர் நீங்களா கூட இருக்கலாம். எல்லாருமே கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்க அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்க. கலெக்ஷன்ஸில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த சூப்பரான ஹார்ட் பேட்டர்ன் போட்டிருக்கக்கூடிய செயின் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு twenty four inches, twenty eight inches, thirty inches மூணு சைஸஸில் வந்துட்டு அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டில் கம்பேர் பண்ணும்போது ஒரு அஞ்சு சவரன் ஆறு சவரன் ரேஞ்சில் நீங்கள் செயின் வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு சூப்பரான டிசைன், ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ். நம்ம நிறைய டாலர் செயினுக்கு இந்த செயின் தான் வந்துட்டு போட்டிருப்போம். இது உங்களுக்கு செயின் மட்டும் வேணும்னாலும் அவைலபிள் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் வந்துட்டு என்ன ப்ரைஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு twenty four five double nine வரும். இருபத்தி நாலு இன்ச்சஸ் செயின் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வரும். ஸோ வேணுன்றவங்க நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. ஸோ உங்களுக்கு வேறு inches twenty eight thirty inches வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணும்போது உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில் வந்து சொல்லுவாங்க. ஒரு சூப்பரான real gold look collection. So வேணுன்றவங்க அப்படியே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ செயின் எல்லாமே பார்க்கறதுக்கு ஏழு சவரன் அஞ்சு சவரன் அந்த ரேஞ்சில் தான் வந்துட்டு வரும்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த ரிங் செயின் பேட்டர்ன். இதுவுமே ஒரு ஹாட் சேலிங்கான கலெக்ஷன்ஸ், ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ் இந்த செயினை. ஸோ வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா twenty four inches, twenty eight and thirty inches வந்துட்டு அவைலபிள் இருக்குது. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் உங்களுக்கு five double nine plus shipping வரும். ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இதுவுமே பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு சவரன் ரேஞ்சில் ஒரு இருபத்தி நாலு இன்ச்சஸ் செயினே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். நீங்கள் ரெகுலர் யூஸ்க்கு போட்டுக்கிறதா இருந்தால் கூட போட்டுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் ஃபார்மிங்கில். ஸோ இந்த செயின் வந்து நிறைய டாலர் செயினுக்கு நம்ம போட்டிருக்கோம். ஒரு ஹாட் சேலிங்கான கலெக்ஷன் இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டாலர் செயின்னாலே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த heart chain pattern and ring chain pattern போட்டிருப்போம். அந்த இன்னொரு வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெல்லிசா ஸ்னேக் செயின், அப்புறம் ஸ்கொயர் பாக்ஸ் செயின், இது ரெண்டும் வந்து நம்ம போட்டிருந்திருப்போம். ஸோ இதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ஸ் செயின் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக ஒரு ஆறு ஏழு சவரன் வர மாதிரி இருக்கும். So twenty four inches chain இது ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ், ஜென்ஸ் போடக்கூடிய செயின் ரொம்ப அழகாக இருக்கும். மொத்தமாக நல்லா பெருசாக இருக்கும். நீங்கள் இதை வியர் பண்ணும்போது உங்களுக்கு கழுத்து நிறக்க இருக்க மாதிரியான லுக் அப்படியே வந்து கொடுக்கும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் அறுநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங், அறுநூற்றம்பது ரூபா plus shipping, twenty four inches chain. Next வந்து பார்த்தீங்கன்னா இந்த குண்டுமணி செயின். ஸோ ஃபார்மிங்கில் ரியல் கோல்டில் ஒரு ஆறு சவரன் ரேஞ்சில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாட் சேலிங்கான கலெக்ஷன். சிங்கிள் ஹூப் டாலர் செயினுக்கு ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். நம்ம நிறைய கலெக்ஷன் வந்து இதில் வச்சு தான் போட்டிருப்போம். ஒரு சூப்பரான குண்டுமணி டாலர் செயின். இதுவுமே வந்து முப்பது இன்ச்சஸ், இருபத்தெட்டு இன்ச்சஸ், இருபத்தி நாலு இன்ச்சஸ் இருக்கு. இதில் இருபத்தி நாலு இன்ச்சஸ் உங்களுக்கு அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. இது செயின் மட்டும்தான் அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வரும். வேணுன்றவங்க நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தில் பத்து பவுண்டில் செயின் வேணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மொத்தமான ஒரு கலெக்ஷன் இது, ரொம்ப அழகாக இருக்கும். Premium quality forming collections, gold look nine one சிக்ஸில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இருபத்தி நாலு இன்ச்சஸ் ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நம்ம ஃபர்ஸ்ட் கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒரு பேட்டர்ன் இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு இன்ச்சஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இதில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வரும். டுவெண்ட்டி எயிட் தேர்ட்டி வந்துட்டு அவைலபிள் இல்லை. இப்போ நான் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸில் தான் வந்து நான் ஷோ பண்ணியிருக்கேன். தேர்ட்டி இன்ச்சஸ் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வரும். எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். முப்பது முப்பத்தி ரெண்டு இன்ச்சஸ் செயினை வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி அரும்பு செயின், இதுவுமே சூப்பராக இருக்கும், மெல்லிஸாக இருக்கும். நீங்கள் சரடு டைப்பில் கூட இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே நம்ம டாலர் செயினுக்கு யூஸ் பண்ணுற செயின் தான். ரொம்ப அழகாக இருக்கும், மெல்லிஸாக குட்டியாக இருக்கும், கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். ஒரு நாலு மூணு சவரன் ரேஞ்சில் வரக்கூடிய கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ப்ளஸ் ஷிப்பிங். இருபத்தி நாலு இன்ச்சஸ். ஸோ நம்ம இன்னொரு வீடியோவில் வந்துட்டு இன்னும் செயின் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து கொஞ்சம் மொத்தமாக வரக்கூடிய மாடல், இது எல்லாமே இப்போ காமிச்சது. ஸோ இதை விட மெல்லிஸாக வேணும் அப்படின்றவங்களுக்கு அதுவும் தனியாக கலெக்ஷன் இருக்குது. அது நம்ம இன்னொரு வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பார்க்க போகிறது என்னன்னா, நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த சரடு ஸ்டாக் அவுட் சொல்லியிருந்தேன். இருபத்தெட்டு இன்ச்சஸ் இருபத்தி நாலு இன்ச்சஸில் முறுக்கு சரடு கேட்டிருந்தீங்க. ஸ்டாக் அவுட் சொல்லியிருந்தோம். இப்போ வந்துட்டு ஸ்டாக் கொண்டு வந்தாச்சு. ஸோ வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். சேம் ப்ரைஸ் தான், ஆல்ரெடி நம்ம என்ன ப்ரைஸ் போட்டிருந்தோமோ அதே ப்ரைஸ் தான். சூப்பராக இருக்கும். ரியல் கோல்டில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இதில் நீங்கள் தாலி உருக்கெல்லாம் சேர்த்து அப்படி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சரடு மாதிரி நீங்கள் அப்படியே போட்டுக்க போகிறோம், செயின் டைப்பில் போட போகிறீங்கன்னா அப்படி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே இருக்குது. உங்களுக்கு இன்கேஸ் வந்து மாங்கல்யம்லாம் கோர்த்து மொத்தமாக தாலி சரடு மாதிரி வேணும் அப்படின்னா உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணியும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஆல்ரெடி அதுக்கான வீடியோஸும் நிறைய வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். நிறைய கஸ்டமர் வந்து கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி உருக்கெல்லாம் சேர்த்து வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இருபத்தி நாலு இன்ச்சஸ் இருபத்தி ரெண்டு எட்டு இன்ச்சஸ் ரெண்டுமே வந்துட்டு அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை சைஸ் மென்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது இந்த பிளைன் சரடு. இதுவுமே ஒரு ஹாட் சேலிங்கான கலெக்ஷன் இது. ஸோ நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதிரி தான் லைக் பண்ணுறீங்க. ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ரியல் கோல்டில் இருந்தால் நைன் ஒன் சிக்ஸில் நீங்கள் சரடு வியர் பண்ணுறீங்கன்னா அது எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஸோ இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இருபத்தி எட்டு இன்ச்சஸ் இருபத்தி நாலு இன்ச்சஸ் ரெண்டுமே வந்துட்டு அவைலபிள் இருக்கும். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதை நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணும்போது மென்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸை பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.